இன்று செப்டம்பர் 28, புரட்டாசி 12, ஞாயிற்றுக்கிழமை. சூரிய பகவானின் அருளைப் பெற நல்ல நாள். நம்பிக்கையுடன் புதிய முயற்சிகள் தொடங்க ஏற்ற நாள். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம், இன்று உங்களின் மனநிலை உற்சாகமாக இருக்கும். நீண்ட நாட்களாக சிக்கியிருந்த வேலைகள் முடிவடையும். பண வரவு அதிகரிக்கும். தொழிலில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் குறையும். சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். அசுவினி, உடல் நலம் மேம்படும். குடும்பத்தில் உறவினர்கள் உதவுவர். பரணி, புதிய வேலை தொடர்பான தகவல் கிடைக்கும். பணத்தில் முன்னேற்றம். கார்த்திகை, வீட்டில் மகிழ்ச்சி, தம்பதிகளுக்கு நிம்மதி. ரிஷபம், சில சின்ன சின்ன தடை இருந்தாலும் கடந்து செல்வீர்கள். உழைப்புக்கு இன்று நல்ல பலன் கிடைக்கும். செலவுகளில் சற்று கவனமாக இருங்கள். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். பழைய நண்பர் உதவி செய்வார். கார்த்திகை, சின்ன சிக்கல் இருந்தாலும் விரைவில் தீரும். ரோகிணி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, பயணத்தில் நல்ல அனுபவம். மிருக சீரிடம், வேலைவாய்ப்பில் முன்னேற்றம், பணத்தில் நிம்மதி. மிதுனம், இன்று உங்கள் பேச்சு பிறரை கவரும். அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். பயணங்களில் நல்ல பலன் கிடைக்கும். உறவினர்கள் மகிழ்ச்சி தருவார்கள். மனதில் இருந்த அச்சம் நீங்கும். மிருக சீரிடம், எதிர்பார்த்த வேலை சுலபமாக நிறைவேறும். திருவாதிரை, ஆரோக்கியம் மேம்படும். வீட்டில் மகிழ்ச்சி. புனர்பூசம், தொழில் தொடர்பான முயற்சியில் வெற்றி. கடகம், முயற்சிகள் அனைத்தும் நிறைவேறும் நாள். பணவரவு கிடைக்கும். பழைய சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் ஒருமித்த கருத்து ஏற்படும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். புனர்பூசம், நல்ல ஒப்பந்த வாய்ப்பு கிடைக்கும். பூசம், தம்பதிகளுக்கு நல்ல புரிதல். பணவரவு சீராக வரும். ஆயில்யம், நண்பர்களிடம் உதவி கிடைக்கும். சிம்மம், இன்று சிறிய தடைகள் இருந்தாலும் மன உறுதியால் வெற்றியடைவீர்கள். வேலை தொடர்பான பயணம் அமையும். அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். மகம், பணத்தில் முன்னேற்றம். புதிய தொடர்புகள் உருவாகும். பூரம், ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. உத்திரம், தொழிலில் நல்ல செய்தி வரும். கன்னி, இன்று உங்களின் உழைப்புக்கு உயர்ந்த மதிப்பு கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம். உறவினர்களின் அன்பு கிடைக்கும்.
வீட்டில் நல்ல நிகழ்வு நடக்கும். உத்திரம், வேலைவாய்ப்பு தொடர்பான நல்ல தகவல். ஹஸ்தம், குடும்பத்தில் நல்ல புரிதல். சின்ன சிக்கல் தீரும். சித்திரை, பணவரவு மேம்படும். தம்பதிகளுக்கு நிம்மதி. துலாம், சில நாட்களாக மனதில் இருந்த குழப்பம் தீரும். தொழிலில் உயர்வு கிடைக்கும். நண்பர்களிடம் இருந்து நன்மை கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான முடிவு வரும். சித்திரை, வேலைப்பளு இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். சுவாதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவினர்கள் ஆதரவு. விசாகம், பயணத்தில் வெற்றி, பணத்தில் நிம்மதி. விருச்சிகம், இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். நண்பர்களின் ஆலோசனை பயன் தரும். எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். விசாகம், வேலை தொடர்பான நல்ல வாய்ப்பு. அனுஷம், தம்பதிகளுக்கு மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை. கேட்டை, சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் சாதகமான முடிவு. தனுசு, இன்று புதியவர்களின் நட்பு பயன் தரும். தொழிலில் சிறிய முன்னேற்றம் கிடைக்கும். செலவில் சற்று கவனம் தேவை. உறவினர்கள் மகிழ்ச்சி தருவார்கள். மூலம், வேலை தொடர்பான முன்னேற்றம். பூராடம், பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஆனந்தம். உத்திராடம், ஆரோக்கியம் மேம்படும். புதிய தகவல் கிடைக்கும். மகரம், இன்று மனதில் அமைதி கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். உறவினர்களின் ஆதரவு உண்டு. உத்திராடம், எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். திருவோணம், பணத்தில் முன்னேற்றம், ஆரோக்கியம் மேம்படும். அவிட்டம், தம்பதிகளுக்கு நிம்மதி, குடும்பத்தில் நல்ல புரிதல். கும்பம், இன்று உங்களின் திறமை வெளிப்படும். எதிரிகள் விலகுவர். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். வேலை தொடர்பான முயற்சியில் வெற்றி. அவிட்டம், நண்பர்களிடம் உதவி கிடைக்கும். சதயம், வேலை தொடர்பான வாய்ப்பு வரும். பூரட்டாதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, பணவரவு சீராக வரும். மீனம், இன்று புதிய திட்டங்கள் கைகூடும். தொழிலில் மேலதிக முன்னேற்றம் கிடைக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பூரட்டாதி, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். உத்திரட்டாதி, பணவரவு அதிகரிக்கும். ரேவதி, குடும்பத்தில் நல்ல செய்தி, தம்பதிகளுக்கு நிம்மதி. இன்று ஞாயிற்றுக்கிழமை. எல்லா ராசிகளுக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நாள். சூரிய பகவானின் அருளால் உழைப்புக்கு வெற்றி கிடைக்கும். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. YouTube channel subscribe பண்ணாத வாருங்கள், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.